சார், நாங்கள் எல்லாருமே எழும்பூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்திருக்கோம் சார். எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களை கைது பண்ணோன்னே எல்லாருமே இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுருக்காங்க சொன்னாங்க. எல்லாம் நேரில் வந்து எங்கள் பொதுச் செயலாளருக்கு ஒரு காற்று வசதியில் ஒரு தண்ணி கொடுக்கல, எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. எல்லாமே இந்த மாதிரி மீடியாவில் வந்தது நாங்கள் பார்த்து உடனே தெரிஞ்சு இங்கே வந்து பார்த்தா எங்களை சட்டையை பிடிச்சி தர தரதுன்னு இழுத்துட்டு போயிட்டு பஸ்ஸில் ஏற்றுறாங்க சார். இது எந்த விதத்தில் சார் நியாயம்? எவ்வளோ தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்து மாற்று கட்சிக்காரங்க எவ்வளோ பேர் செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படியா பண்ணுறாங்க? எவ்வளோ அராஜகம் ரோட்லலாம் பத்து உருள்றாங்க. நாங்கள் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க தானே வந்தோம். எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் வழிகாட்டி அவருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அவரை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்தோம். ஆனால் இந்த மாரி காவல் ஆய்வாளர் வந்து தர தரன்னு சட்டையை பிடிச்சி மரியாதை இல்லாமல் பேசி பஸ்ஸில் ஏற்றுறது எந்த விதத்தில் சார் நியாயம்? ஒரு பஸ்ஸில் வந்து 60 பேர் உக்காரலாம், 100 பேரை போட்டு அந்த பஸ்ஸில் அடைச்சி கண்ணாடியை சாத்தி மூச்சு விட விட முடியாமல் திணறோம். கதவை திறனா கூட திறக்க மாட்றாங்க. பாதி வழியில இறக்கி விட்டுட்டு உங்கள் பொதுச் செயலாளரை ரிலீஸ் பண்ணிட்டோம், நீங்களே இறங்கி போங்கன்றாங்க. இது எந்த விதத்தில் சார் நியாயம்? நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? மக்களுக்காக நானே போராடிட்டு இருக்கோம். தமிழக மக்கள் பெண்களுக்காக போராடிட்டு இருக்கோம். எங்கள் தளபதி காயில ஒரு கடிதம் எழுதியிருந்தார், சூப்பராக இருந்தது. மக்கள் எல்லாமே வரவேற்றாங்க. மகளிர்லாம் படிச்சுட்டு பரவாயில்ல, ஒரு தைரியம் கொடுத்தாரு. பயப்படாதீங்க, படிக்கிறவங்க போய் படிங்க, உங்க அண்ணனா நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. மக்களுக்கு தைரியம் வந்தது. காலையில் நாங்கள் போயிட்டு ஒரு காலேஜ்லலாம் கொடுக்கும்போது பெண்கள் மகளிர் படிக்க வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணான்றாங்க. இந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் என்ன சார், நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்? குற்றம் பண்ணவரை இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணீங்களா? 25 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றீங்க. இது என்ன சார் பிஸ்னஸா? இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சார். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எல்லாரும் இப்போ மகளிர் எல்லாமே பயப்படுறாங்க சார், வெளியே வரவே பயப்படுறாங்க சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் ஆண்களாக இருக்கிறதுக்குமே தலை குனிறோம் சார். இந்த மாதிரி ஒரு ஆண் பண்ணும்போது பெண்களுக்கு வலிமை கம்மியாக இருக்குமோ, ஆண்கள் தான் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு கடவுள் படைச்சார். அந்த ஆண்களே அவர் வலிமையை பயன்படுத்திக்கிட்டு ஒரு பெண்ணை கஷ்டப்படுத்துறது ரொம்ப பெரிய கஷ்டம் சார். எல்லாருக்குமே அக்கா இருக்காங்க, தங்கை இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள யாருன்னா இப்படி பண்ணாங்கன்னா சிந்திக்கணும் சார், ரொம்ப தப்பு. அவங்கள நம்ம தான் இது பண்ணணும். பெரியார் எதுக்காக போனார்? சமூக நீதி சமத்துவம் எதுக்காக பேசினார்? பெண்கள் உரிமைக்காக பேசினார். இதை யாருன்னா யோசிக்கிறாங்களா? தமிழக வெற்றி கழகத்தில் கொள்கை தலைவராக எங்கள் பெரியார் சொன்ன வழியை யாருமே பின்பற்றுறதில்லை. இன்னைக்கு ஒரு ஜட்ஜா பெண் இருக்கிறாங்க, ஒரு காவல் ஆய்வாளராக ஒரு பெண் இருக்கிறாங்க, ஒரு மருத்துவரில் மிகப்பெரிய ஒரு பதவியில் ஒரு பெண் இருக்கிறாங்க, ஏர் ஹோஸ்டராக பெண் இருக்கிறாங்க, எல்லாத்திலுமே பெண் இருக்கிறாங்க. எதுக்காக? அன்னைக்கு இருக்கிற பெரியார் போராடின அந்த போராட்டத்திற்கு வெற்றி கிடைச்சிருக்கு. இப்போ இருக்கிறவங்க அது என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நீங்க தான் இதை போய் மக்கள் இடத்துல சேர்க்கணும். இனி பயப்படாதீங்க. எல்லாருக்குமே சொல்றோம், எங்க உயிரே போனாலும் தமிழக மக்களுக்காக தமிழனாக எங்கள் தளபதி முன்னாடி வந்து நிற்பார். இவங்க கைது பண்ணட்டும், எங்களை அடிக்கட்டும், சிறையில் போட்டு எங்களை சித்திரவதை பண்ணட்டும், எதுக்குமே பயப்பட மாட்டோம். இனி தமிழ்நாட்டில் இளைஞர்கள் படை தளபதி பின்னாடி நிற்கும், உயிரை கொடுக்கறதுக்கும் நிற்கும், பெண்களை பாதுகாக்க. இப்ப சொல்றேன் சார், தமிழக வெற்றி கழகம் சார்பாக பெண்களை முழுமையாக நாங்கள் பாதுகாப்போம்.
சார், இப்போ இந்த ஞானசேகரன் பின்னாடி ஒரு அரசியல் தலைவர் இருக்காரு, அரசியல் கட்சி தலைவர். அந்த பெண் சொல்லியிருக்காங்க முதல் அறிக்கையில.
சார், இந்த விஷயமே அரசியல் தான் சார். இது எல்லாமே அரசியலை சார்ந்து தான் போகுது சார். நீங்கள் இந்த விஷயம் வெளியே வந்துச்சு சார். அந்த மாதிரி பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க சார். அதனால தான் எப்படியோ வெளியே வந்துச்சு இந்த நியூஸு. இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு சார். வெளியே வரமாட்டேது, பயப்படுறாங்க மக்கள். எல்லாருமே துணிஞ்சு வந்து போராடுங்க. இதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லை சார். பெண்கள் சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்தாங்க, நைட்டு 1 மணி கூட போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சார் இது?
மன அழுத்தமாக இருக்குது இதை கேட்குறப்ப. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பிரச்சனை வந்து இன்னும் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க. அதோட தெளிவு இன்னும் வரல. அதுக்காக எங்கள் தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட கைப்பட லெட்டர் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து மறைக்கிறாங்க, ரொம்ப இது பண்ணிடுறாங்க. எங்கள் புஸ்ஸி ஆனந்த் தலைவர் பொதுச் செயலாளர் அவரே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்கே கொடுத்தவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி இப்போ தான் வெளியில் விட்டுருக்காங்க. இது இந்த மாதிரி நடந்தாக்கா இது எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகும்? எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒழுங்கு, எவ்வளோ போதைப் பொருள், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதை வந்து நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், அவ்வளோதான். இதை வந்து நீ பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி இவங்க சொல்கிறது வந்து இது தப்பான விஷயம். போலீஸ் அராஜகம் ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. அதனால இனிமேல் வந்து இது மாதிரி நடந்தாக்கா நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக நடக்கும். இது வந்து எங்கள் தளபதி ஒரு உத்தரவு போட்டாருன்னா ஃபுல்லாகவே நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து எங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு கண்டிப்பாக நடக்கும். இது ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக நடக்கும்.
சார், ஆக்சுவலாக சொல்லணும்னா இப்போது அந்த நபர் வந்து நபரை பற்றி ஏற்கனவே உங்களுக்கு ஊடகங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து திமுக கட்சியில் தான் இருக்கார் அப்படின்ட்டு அமைச்சர் கூடவும் சரி ஒரு 2-3 ஃபோட்டோஸ் எல்லாம் ஊடகத்தில் வந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நபரை வந்து ஒரு கட்சியில் இருந்து இது வரைக்கும் வந்து இது அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டா கூட நீக்கி இருக்கிறோம் அப்படின்னு அந்த அரசாங்கமும் எதுவும் சொல்ல, இதை பற்றி வந்து ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இதை பற்றி யாருமே பேசலை. எங்கள் அண்ணன் கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறாங்க, ஆளுநர் மாளிகையில் அவர் போயிருக்கிறதுனால அவர் சங்கின்னு பட்டம் கட்டுறாங்க அப்படின்ட்டு. இதே வந்து சட்டமன்ற எதிர்கட்சியா தலைவராக இருந்தபோது ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு ஒரு சம்பவம் நடந்தப்போ இதே வந்து அவர் வந்து ஆளுநர் ஆஃபீஸில் வந்து அவர் போயிருக்காரு. அப்போ வந்து அவரை சங்கின்னு சொல்லுவாங்களா? எங்க அண்ணன் போனது யாருக்காகனா மக்கள் பிரச்சனைகளுக்காக. இவ்வளோ பெரிய ஒரு கேம்பஸ்ல, அண்ணா யூனிவர்சிட்டியில் இவ்வளோ பெரிய ஒரு கேம்பஸ்ல இத்தனை கேமராக்கள் இருக்குன்னா அப்போ இந்த நபர் வந்து அடிக்கடிக்கு அங்கே உள்ளே போயிருக்காரு அப்படின்றாங்கன்னா இது எப்படி நடந்திருக்கு? எந்த ஒரு என்ன சொல்றது, எந்த ஒரு ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் இது பண்ணியிருக்க மாட்டாங்க சார். ஆனால் கூடிய விரைவில் வந்து எல்லாமே வந்து யார் யார் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்களோ எல்லாருமே வந்து இதுக்குள்ளே வருவாங்க. அதுக்கான ஒரு வேலையை தான் எங்கள் அண்ணன் கழக தலைவர் தளபதி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆளுநர் ஆஃபீஸில் போயிட்டு அவர் வந்து தன்னுடைய அறிக்கையை கொடுத்துருக்காரு. அவரை வந்து நான் இதுக்கு பதில் தரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பார்ப்போம் சார். இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும். 2026இல் நடக்க போகிறது மக்கள் ஆட்சி தான். அது எங்கள் கழக தலைவர், தமிழக கழக தலைவர் தளபதி விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தில் அந்த ஆட்சி நடக்கும்ன்றது நாங்கள் இது முடிவாக நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம் சார்.
எங்கே பார்த்தாலும் ஒரு சின்ன சிறுமி, 5 வயசு 6 வயசு, என்ன சார் இது? எங்கே சார் போயிட்டு இருக்கு தமிழகம் சார்? இதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்ன தெரியுமா சார்? கஞ்சா, சாராயம், ஒயின் ஷாப்பு, எங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப்பு, சிகரெட்ல ஏதோ ஏதோ ஸ்டப்புன்றாங்க, அதுன்றாங்க. இந்த போதையினால தான் சார் ஒருத்தனோட சுயநலவு இழக்கிறான். முதல்ல இதை எல்லாமே கட்டுப்படுத்தணும் சார் தமிழக அரசு. அதை தான் எங்கள் தளபதி ஆளுநர்கிட்ட போய் முறையிடுறாரு. போராடலையே, நாங்கள் எங்கேயுமே உக்காஞ்சி போராடல. நாங்கள் போராடணும்னா பயங்கரமாக இருக்கும். சங்கி சொல்கிறவங்க தான் சார் உண்மையான சங்கியே. அது எல்லாமே தெரியும் சார். சங்கி சொல்கிறவங்க தான் உண்மையான சங்கி. தமிழகத்துக்காக போராடுறதுக்கு ஒரு தலைவன் வந்திருக்கான். அவங்க எது வேணாலும் சொல்லிட்டோம் சார். 2026இல் யாரு மக்கள் ஓட்டு போடுறாங்கப்பா மட்டும் பாருங்க சார். ஒரு சின்ன விஷயம் சார், நான் ஒன்று பதிவு பண்ணுறேன் சார். ஒரு பாலை ஒரு தண்ணி விட்டு தொட்டியில் போட்டு அமுக்கிட்டே இருந்தோம்னா அவன் கை தான் வலிக்கும். எப்படியா இருந்தாலும் பால் மேலே வந்துடும். அந்த மாதிரி தான் சார் எங்கள் தளபதி. நீங்கள் என்ன தான் தொட்டியில் போட்டு அமுக்கி வச்சிருந்தாலும் அவர் பூப்பந்து சார், அப்படியே மேலே வந்து ஜொலிப்பார் சார். 2026இல் தமிழக முதலமைச்சராக தமிழகத்தை ஆளும் போது ஜொலிப்பார் சார். நீங்கள் ஒன்றா எழுதி வச்சுக்கோங்க. அவர் ஆட்சி புரிய மாதிரி இந்த மாதிரி ஒரு மாற்றம், இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னா நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ தவெகவினர் முதல் தடவை இந்த விஷயத்தை கையில ஒரு பெண்ணுக்காக இப்போ கட்சி ஆரம்பிச்சு நடக்கிற ஒரு பெரிய போராட்டம் இது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன பண்ணலாம்
சார்? நாங்கள் போராடாமல் ஒரு விழிப்புணர்வுக்காக அந்தந்த மகளிர் காலேஜில் போய் பெண்களுக்கு முக்கியத்துவம், நீங்கள் பயப்படாதீங்க, எங்கள் தளபதி இருக்கிறாரு சொல்லி கொடுக்குற நோட்டீஸை போராட்டமாக மாற்றினது இங்கே இருக்கிற அரசாங்கம் தான் சார். இதை போராடணும்னா கண்டிப்பாக பெண்களுக்காக எங்கள் தளபதி இன்னொரு பெரியாரா நிச்சயமாக களத்தில் இறங்கி போராடுவார் சார்.